ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு புரட்டாசி அமாவாசை அன்று மாலை 6 மணிக்கு மேலே இந்த காயை நம்ம தலையை சுற்றி தூக்கி போட்டோம் அப்படின்னா நம்மளை பாடாப்படுத்தக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். அமாவாசை அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரே ஒரு நாள். அந்த தினத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எதிரிகள், தீய சக்தி எல்லாமே விலகணும் அப்படின்னு திருஷ்டி விலகணும் அப்படின்னு பலவிதமான பரிகாரங்கள் நம்ம செய்வோம். அமாவாசையில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக திகழக்கூடியதுன்னு பார்த்தா அது புரட்டாசி அமாவாசை. இது ரொம்பவே கூடுதல் சிறப்பு இதுக்கு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த தினத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையுமே நீக்கும். அமாவாசை தினத்தில் எலுமிச்சை பழத்தை வச்சு திருஷ்டி சுற்றி தூக்கி போடுவோம். அதே போல் தேங்காயில் கற்பூரத்தை ஏற்றி சுற்றி உடைப்போம். அடுத்து பார்த்தா பூசணிக்காய் கூட நம்ம திருஷ்டி எடுத்து சுற்றி தூக்கி போடுவோம். இப்படி செய்யறதுனால கண் திருஷ்டிகள் எல்லாமே விலகும். அதே முறையில் தான் இந்த பரிகாரத்தையும் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் இது ரொம்பவே விசேஷமான பரிகாரம். புரட்டாசி அமாவாசை வருகிற புதன்கிழமை அன்று வருது. அன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு வாய்ந்தது. அதே போல் நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு எள்ளு தண்ணீரை இறைச்சதுக்கப்புறம் நம்ம முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு சாப்பாடு வச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது, இல்லை யாராவது ஒருத்தவங்களுக்கு முடிந்த அளவுக்கு நம்ம தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இப்போது நம் புரட்டாசி அமாவாசை வருகிற புதன்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் என்ன செய்யுங்க, ஊமத்தங்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல்புறத்தில் சிறிதளவு கொஞ்சமாக நீக்கிட்டு அதில் குங்குமத்தை போட்டு நிரப்பிக்கோங்க. அதற்கு மேலே 3 கற்பூர துண்டுகளை வைக்கணும். அதுக்கு மேலே 2 கிராம்பை வச்சாலே போதும். இதை ஏற்றி வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குலையுமே நீங்கள் காட்டணும். இப்படி காட்டினதுக்கு அப்புறம் கற்பூரம் அணைஞ்சதுக்கப்புறம் இந்த ஊமத்தங்காயை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டிற்கு வெளியில் முச்சந்திக்கு போயிடுங்க. அங்கே போயிட்டு கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் நின்றுக்கோங்க. இந்த ஊமத்தங்காயை உங்களுடைய தலையை வலதுபுறமாக 3 முறை, இடதுபுறமாக 3 முறை சுற்றிட்டு தூக்கி போட்டுட்டு வந்துடுங்க. முச்சந்திக்கு போய் தான் தலையை சுற்றணும். இது ரொம்ப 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 முக்கியமானது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கும் பொழுது தலையை சுற்றக்கூடாது. முச்சந்தியில் போயிட்டு தான் நீங்கள் தலையை சுற்றணும். வீட்டிற்குள்ளே நுழைவது அது தூக்கி போட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி கை கால் முகங்களை சுத்தமாக கழுவிட்டு வீட்டுக்கு வாங்க. இந்த முறையில் நீங்கள் ஊமத்தங்காய் வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் நம்மளை பாடாப்படுத்தக்கூடிய எதிரி தொல்லையிலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் அனைத்து வித தீய சக்தியிலிருந்தும் நம்மளை காப்பாற்றும். நம்ம வீட்டுக்குள்ளே இந்த ஊமத்தங்காய் தீபம் காட்டுவதனால வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் எல்லாமே விலகி ஓடும். இதை புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளை பிடித்து ஆட்டக்கூடிய வறுமை, திருஷ்டி, எதிர்மறை சக்தி இப்படி எல்லாமே போயிடும். இப்படி போயிடுச்சு அப்படின்னாலே நம் வீட்டில் சந்தோஷம், நமக்கு மகிழ்ச்சி நம்மளை தேடி வரும். அதே போல் பணவரவும் அதிகரிக்கும். இப்படி வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் அதிகமாகவே நடக்கும். மறக்காமல் அமாவாசை தினம் அன்று எப்பொழுதுமே நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு திருஷ்டி கழிப்போம். இந்த முறையில் நீங்கள் இதை செய்து பாருங்கள். கட்டாயம் மற்ற காய்களில் இருக்க திருஷ்டி சுற்றி கிடைக்கக்கூடிய பலன்களை விட இந்த ஊமத்தங்காயிலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு ஏற்படும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் இதில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அமாவாசை தினமன்று உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் மறக்காமல், நீங்கள் தவறாமல் நீங்கள் பின்பற்றிட்டு வாருங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.